வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது குப்த பேரரச பத்தி.
ம்.
நீங்க கொடுத்திருக்கிற கல்வெட்டுகள், அப்புறம் அந்த பழைய நாணயங்கள், ஒரு சீன பயணியோட டைரி குறிப்புகள்னு இந்த ஆதாரங்களை வச்சு அந்த காலத்துல உண்மையில என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
கண்டிப்பா.
எல்லாரும் குப்தர் காலத்தை இந்தியாவின் பொற்காலம்னு சொல்றாங்க. ஆனா ஒரு கதையோட சில பக்கங்களை மட்டும் கிழிச்சிட்டு படிச்சா முழு உண்மையும் தெரியாது இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
நம்மளோட வேலை அந்த கிழிக்கப்பட்ட பக்கங்கள்ல என்ன இருந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறது தான். அது உண்மையிலேயே ஒரு பொற்காலமா, இல்லனா சிலருக்கு மட்டும் பொற்காலமா இருந்ததா? வாங்க, இந்த மர்மத்தை உடைக்கலாம்.
கரெக்ட். நாம வெறும் தகவல்களா அடுக்க போறதில்ல. ஒவ்வொரு ஆதாரமும் நம்ம கிட்ட என்ன பேசுதுன்னு கவனிக்க போறோம்.
ம்.
ஒரு துருப்பிடிக்காத இரும்பு தூண் அவங்களோட அறிவியல் வளர்ச்சிய பத்தி பேசும். அதே சமயம் ஒரு சாதாரண கல்வெட்டு அந்த சமூகத்தோட இருண்ட பக்கத்தை காட்டி கொடுத்துரும்.
ஒரு புலனாய்வு மாதிரி.
அதேதான். இந்த ஆதாரங்களை வச்சு ஒரு புலனாய்வு மாதிரி தான் இந்த உரையாடல் இருக்க போகுது.
அருமை. அப்ப முதல் துப்புல இருந்து ஆரம்பிக்கலாமா? இந்த கதையெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்? இந்த பேசும் கற்கள் நமக்கு என்ன சொல்லுது?
முதல்ல அலகாபாத் தூண் கல்வெட்டு.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆதாரம். ஏன்னா இது ஒரு கல் இல்ல, ஒரு டைம் மெஷின் மாதிரி. இந்த தூணோட ஒரு பக்கத்துல மௌரிய பேரரசர் அசோகர் அகிம்சைய பத்தியும் அமைதியை பத்தியும் எழுதி வச்சிருக்கார்.
ஆமா. ஆனா பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அதே தூண்ல குப்த பேரரசர் சமுத்திரகுப்தர் என்ன செஞ்சார் தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
அசோகர் எழுதுனதுக்கு பக்கத்திலேயே தன்னோட போர்க்கள வெற்றிகளை ரொம்ப பெருமையா பொறிச்சு வச்சிருக்கார்.
யோசிச்சு பாருங்க, ஒரே கல் தூண் நூற்றாண்டுகள் கடந்து ஒரு உரையாடலை நடத்துது.
ம்.
ஒரு பக்கம் ஒரு பேரரசர் அகிம்சைய பத்தி பேசுறார். சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு அதே கல்லுல இன்னொரு பேரரசர் தன் போர் வெற்றிகளை பெருமையா பொறிக்கிறார்.
ஒரு சிறந்த அரசன் எப்படி இருக்கணுங்கிற கருத்தே காலப்போக்குல எப்படி தலைகீழா மாறிருக்கு.
ஆமா, அதுக்கு இதை விட ஒரு சிறந்த சாட்சி இருக்க முடியுமா?
அருமையான பார்வை. அந்த சமுத்திரகுப்தரோட கல்வெட்டுக்கு பிரயாக பிரசஸ்தின்னு பேரு. பிரசஸ்தின்னா ஒருத்தரை புகழ்ந்து எழுதுறது.
ஓஹோ.
இதை எழுதுனது அவரோட அமைச்சர் ஹரிசேனர். வட இந்தியாவுல ஒன்பது ராஜாக்களையும் தென்னிந்தியாவுல பன்னெண்டு ராஜாக்களையும் சமுத்திரகுப்தர் ஜெயிச்சார்னு ரொம்ப விலாவாரியா இதுல சொல்லப்பட்டிருக்கு.
ம் இது அவரோட ராணுவ பலத்தை காட்டுது.
ஆமா.
ராணுவ பலம் சரி, ஆனா தொழில்நுட்ப பலம். டெல்லியில இருக்கிற மெக்ராலி இரும்பு தூண் பத்தி நீங்க கொடுத்த குறிப்புகள் ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
ஆயிரத்தி அறுநூறு வருஷமா திறந்த வெளியில வெயில் மழை எல்லாத்தையும் தாங்கி இன்னைக்கும் துருப்பிடிக்காம நிக்குது. இது என்ன மேஜிக்?
அந்த காலத்து உலோகவியல் தொழில்நுட்பத்தோட, அதாவது மெட்டலர்ஜியோட உச்சம் அது.
அப்படியா?
அதுல சந்திரான்னு ஒரு மன்னரோட பேர் இருக்கு. பெரும்பாலும் அவர் இரண்டாம் சந்திரகுப்தரா தான் இருக்கணும்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
ம்.
ஒரு பக்கம் இந்த மாதிரி அறிவியல் சாதனை, இன்னொரு பக்கம் பிதாரி தூண் கல்வெட்டுன்னு ஒன்னு இருக்கு.
அது என்ன சொல்லுது?
அது பேரரசோட கடைசி காலத்துல ஸ்கந்தகுப்தருங்கிற மன்னர் மூர்க்கமான ஹூணர்களோட எவ்வளவு கடுமையா போராடினாருங்கிற வீரக்கதைய சொல்லுது.
அப்போ இந்த தூண்கள் குப்த பேரரசோட எழுச்சியையும் காட்டுது,
அதோட கடைசி கால போராட்டத்தையும் காட்டுது.
சரி, கல்வெட்டுகள் அவங்களுடைய ராணுவ பலத்தையும் பெருமையும் காட்டுது. ஆனா ஒரு பேரரசோட உண்மையான பலம் அதோட கஜானாவுல தான் இருக்கு.
உங்ககிட்ட இருக்கிற அந்த தங்க நாணயங்கள் என்ன கதை சொல்லுது?
நீங்க கேட்டது ஒரு முக்கியமான கேள்வி. குப்தர்கள் வெளியிட்ட தங்க நாணயங்களுக்கு வந்து தீனாரான்னு பேரு.
தினாரா? ஆரம்ப கால நாணயங்கள்ல, உதாரணமா சமுத்திரகுப்தர் காலத்து நாணயங்கள்ல தங்கம் ரொம்ப சுத்தமா இருக்கு. இது நாட்டின் பொருளாதார செழிப்ப காட்டுது.
அதுல சமுத்திரகுப்தர் வீணை வாசிக்கிற மாதிரி ஒரு சித்திரம் இருக்குன்னு படிச்சேன்.
ஆமா.
ஒரு மாபெரும் போர் வீரனுக்குள்ள ஒரு கலைஞன் ஒளிஞ்சிருக்கான். பார்க்கவே அழகா இருக்கு அந்த நாணயம்.
ஆமா, ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
என்ன அது?
நீங்க ஸ்கந்தகுப்தர் காலத்து நாணயங்களை எடுத்து பாத்தீங்கன்னா அதுலயும் தங்கம் இருக்கு. ஆனா கலப்படம் ரொம்ப அதிகம்.
ஓ, ஏன் அப்படி?
ஏன்னா தொடர்ச்சியான ஹூணர் படையெடுப்புகளால அரசின் கஜானா காலியாயிடுச்சு. நாணயத்தோட தரம் குறையறது ஒரு பேரரசோட பொருளாதாரம் சரியதுங்கிறதுக்கான நேரடி ஆதாரம்.
அப்போ ஒரு நாணயம் வெறும் பணம் மட்டும் இல்ல,
அது ஒரு காலகட்டத்தோட எக்கனாமிக் சார்ட் மாதிரி.
வாவ்! அப்ப கல்வெட்டுகள் அரசியல் கதையையும் நாணயங்கள் பொருளாதார கதையும் சொல்லுது. சரி, இந்த கதையோட முக்கியமான கதாபாத்திரங்களை பத்தி பார்க்கலாம். இந்த வம்சத்தை ஆரம்பிச்சது யாரு?
குப்த வம்சத்தோட முதல் முக்கியமான அரசர் முதலாம் சந்திரகுப்தர். அவர் தன்னை மகாராஜாதிராஜான்னு சொல்லிக்கிட்டார்.
ராஜாக்களுக்கெல்லாம் ராஜான்னு அர்த்தம்.
ஆமா. ஆனா இந்த சாம்ராஜ்யத்தை ஒரு பெரிய சக்தியா மாத்தினது அவரோட மகன் சமுத்திரகுப்தர் தான். இவரைத்தான் இந்திய நெப்போலியன்னு கூட சொல்வாங்க.
ஆனா இவரோட பாலிசி கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருக்கு. வட இந்தியாவை ஜெயிச்சு நேரடியா தன்னோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்திருக்கார்.
ம்.
ஆனா தென்னிந்தியா பக்கம் என்ன செஞ்சிருக்காருன்னா, இங்க இருந்த ராஜாக்களை தோற்கடிச்சிட்டு அவங்க கிட்ட இருந்து கப்பம் மட்டும் வாங்கிட்டு அவங்க ராஜ்யத்தை அவங்களுக்கே திருப்பி கொடுத்திருக்கார்.
ஆமா, அதுக்கு தர்ம விஜயம்னு பேரு.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. அவ்வளோ பெரிய போர் நடத்தி ஜெயிச்ச பிறகு எதுக்கு ராஜ்யத்தை திருப்பி கொடுக்கணும்?
அது
இது பெருந்தன்மையா, இல்லனா அவ்வளோ தூரத்துல இருக்கிற தென்னிந்தியாவை நேரடியா ஆள்றது கஷ்டம்னு ஒரு பிராக்டிக்கல் முடிவா?
ரெண்டுமே இருக்கலாம். தென்னிந்தியாவை நேரடியா ஆட்சி செய்யறது புவியியல் ரீதியா கஷ்டங்கிறது ஒரு காரணம்.
சரி.
அதே சமயம் தோற்கடிக்கப்பட்ட மன்னர்களை அவமானப்படுத்தாம அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து தனக்கு கீழே கப்பம் கட்டுறவங்களா வச்சுக்கிறது ஒரு சிறந்த ராஜதந்திரம். இதனால தேவையில்லாத எதிர்ப்புகள் வராது.
ஓகே, இது ஒரு புத்திசாலித்தனமான மூவ். சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் பேரரசோட உச்சம்னு சொல்லப்படுற இரண்டாம் சந்திரகுப்தர் வர்றார்.
ஆமா, விக்ரமாதித்யன்.
விக்ரமாதித்யன்கிற பேர்ல ரொம்ப பிரபலம். காளிதாசர் மாதிரி ஒன்பது அறிஞர்கள், அதாவது நவரத்னங்கள், இவரோட அவையில தான் இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
சீன பயணி பாகியான் கூட இவர் காலத்துல தான் இந்தியாவுக்கு வந்திருக்கார்.
ஆமா, அவருக்கு பிறகு வந்த குமாரகுப்தரோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது.
நாளந்தா பல்கலைக்கழகம்.
கரெக்ட். இன்னைக்கு உலகமே கொண்டாடுற நாளந்தா பல்கலைக்கழகத்தை கட்டினது அவர்தான். ஆனா துரதிர்ஷ்டவசமா அவர் காலத்துல தான் ஹூணர்களோட முதல் படையெடுப்பு ஆரம்பிச்சது.
கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர் அவங்கள விரட்டி அடிச்சாலும் அந்த தொடர் போர்கள் பேரரசர் ரொம்ப பலவீனப்படுத்திருச்சு இல்லையா?
சரியா சொன்னீங்க. எப்படி ஒரு நோய் உடம்போட சக்திய கொஞ்சம் கொஞ்சமா அரிக்குமோ, அந்த மாதிரி ஹூணர்களோட தொடர் தாக்குதல்கள் குப்த பேரரசோட ராணுவத்தையும் பொருளாதாரத்தையும் அரிச்சிருச்சு.
அவருக்கு அப்புறம் வந்தவங்க?
ஸ்கந்தகுப்தருக்கு பிறகு வந்த அரசர்கள் திறமை இல்லாம போனதால பேரரசு மெல்ல மெல்ல சிதறி போச்சு.
சரி, இந்த சாம்ராஜ்யத்தோட எழுச்சி வீழ்ச்சியை பார்த்துட்டோம். இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம். இதை ஏன் பொற்காலம்னு சொல்றாங்க? அந்த பட்டத்தை கொடுக்கற அளவுக்கு அப்படி என்னதான் சாதனைகள் செஞ்சாங்க?
அது ஒரு பெரிய பட்டியல். முதல்ல இலக்கியத்தை எடுத்துக்கலாம். காளிதாசர் எழுதின சாகுந்தலம் நாடகம்.
உலக புகழ்பெற்றது.
ஆமா, ஜெர்மன் கவிஞர் கோத்தேவையே தலையில தூக்கி வச்சு கொண்டாட வச்சது. அந்த அளவுக்கு.
நான் மேகதூதம் பத்தி படிச்சிருக்கேன். ஒரு காதலன் வானத்துல போற மேகத்தை தன்னோட காதலிக்கு தூது விடுறதா எழுதின கவிதை அது. என்ன ஒரு கற்பனை!
ஆமா.
இன்னைக்கு டெக்னாலஜி காலத்திலேயே நம்மால இப்படி யோசிக்க முடியுமான்னு தெரியல.
இலக்கியம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் விஷாக தத்தர் எழுதின முத்ரா சஷம் இருக்கு.
அது என்ன மாதிரி?
அது ஒரு மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்பை த்ரில்லர். சாணக்கியரோட ராஜதந்திரங்களையும் உளவு வேலைகளையும் பத்தி ரொம்ப விறுவிறுப்பா சொல்லும்.
ஓஹோ.
அதே சமயம் விஷ்ணு சர்மா எழுதின பஞ்சதந்திர கதைகள் விலங்குகளை வச்சு குழந்தைங்களுக்கு ராஜதந்திரத்தையும் வாழ்க்கையோட பாடங்களையும் சொல்லிக் கொடுத்துச்சு.
சரி, இது கலை, இலக்கியம். ஆனா அறிவியல்ல அவங்க செஞ்ச சாதனைகளை படிக்கும்போது தான் உண்மையிலே தலை சுத்துது. ஆரியபட்டர் கணிதத்துக்கு பூஜ்ஜியத்தையும் தசம எண் முறையையும் கொடுத்தவர்.
ஹம்
அது இல்லாம இன்னைக்கு கம்ப்யூட்டர் உலகமே இல்ல.
அது மட்டும் இல்ல, பூமி தன்னைத்தானே சுத்துது, அதனாலதான் ராத்திரி பகல் வருதுன்னும், சூரிய சந்திர கிரகணங்கள் வெறும் நிழல் விளையாட்டுதானோ அறிவியல் பூர்வமா அன்னைக்கே விளக்கியிருக்கார்.
அப்படியா?
யோசிச்சு பாருங்க, மத நம்பிக்கைகள் உச்சத்துல இருந்த ஒரு காலத்துல பூமி சுத்துதுன்னு சொல்றதுக்கு எவ்ளோ தைரியம் வேணும்.
நிச்சயமா.
கலையிலிருந்து கணிதம் வரை எல்லாத்துலயும் ஒரு தேடல் இருந்திருக்கு.
மருத்துவத்துறையும் சளைச்சதில்ல. சுஸ்ருதர் பத்தி சொல்லுங்க. அவர் அறுவை சிகிச்சையின் தந்தைன்னு சொல்றாங்களே.
ஆமா, அவர் கண்புரை நீக்கிறது, உடைந்த எலும்புகளை சரி செய்யறதுன்னு பல அறுவை சிகிச்சைகளை செஞ்சிருக்கார்.
ம்
ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, போர்க்களத்துல சேதமடைஞ்ச மூக்க சரி செய்யற பிளாஸ்டிக் சர்ஜரி முறைகளையும் அவர் விளக்கியிருக்கார்.
அடங்கப்பா.
தன்வந்திரி ஆயுர்வேத மருத்துவத்தோட பிதாமகனா கொண்டாடப்படுறார்.
கட்டிடக்கலையிலயும் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. அது வரைக்கும் பாறைகளை கொடைஞ்சு கோயில் கட்டிட்டு இருந்தவங்க.
ஆமா, முதன் முதலா கற்களை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி சிகரத்தோட கோயில் கட்டுற நாகரா பாணி இவங்க காலத்துல தான் ஆரம்பிச்சுது.
தியோகர்ல இருக்கிற தசாவதார கோயில் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
கரெக்ட்.
ஓவியக்கலையோட உச்சத்தை நீங்க அஜந்தா குகைகள்ல பார்க்கலாம்.
ம்.
அங்க இருக்கிற ஓவியங்கள், குறிப்பா கையில தாமரை பூவோட நிக்கிற பத்மபாணி போதிசத்வர் ஓவியம், குப்தர் கால கலையோட உன்னதத்துக்கு ஒரு சாட்சி.
இவ்வளவு சாதனைகளையும் பார்க்கும்போது யாருக்குத்தான் இத பொற்காலம்னு சொல்ல தோணாது.
ஆனா இது முழு உண்மையா?
இங்க தான் நம்மளோட புலனாய்வு ஆழமாகுது. இந்த சாதனைகள் எல்லாம் நாணயத்தோட ஒரு பக்கம்தான்.
அடுத்த பக்கத்தை திருப்பி பார்க்கணும்.
ஆமா, இத பத்தி தெரிஞ்சுக்க நமக்கு நேரடி சாட்சியா கிடைச்சவர் சீன பயணி பாக்யான். அவரோட டைரி குறிப்புகள் என்ன சொல்லுது?
பாகியான் குப்தர்களோட நிர்வாகத்தை ரொம்ப பாராட்டுறார். கடுமையான தண்டனைகள், மரண தண்டனையெல்லாம் இல்ல, மக்கள் நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்கன்னு சொல்றார்.
கேட்க நல்லா தான் இருக்கு.
ஆனா அவரே இன்னொரு விஷயத்தையும் பதிவு செய்யறார். அதுதான் இந்த பொற்காலத்தோட கரும்புள்ளி.
தீண்டாமை.
ஆமா, சண்டாளர்கள்னு ஒரு பிரிவு மக்கள் ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமா வசிக்க வேண்டியிருந்ததாம்.
ம்.
அவங்க ஊருக்குள்ள வரணும்னா கையில ஒரு குச்சிய வச்சு தட்டிக்கிட்டே வரணுமா. அப்பதான் மத்தவங்க அவங்கள பார்த்து விலகி போவாங்களாம்.
அட கொடுமையே.
வர்ணாசிரம முறை, அதாவது பிறப்பின் அடிப்படையிலான சாதி அமைப்பு ரொம்ப இறுக்கமா இருந்தத பாகியான் பதிவு செஞ்சிருக்கார்.
கலை, அறிவியல்னு இவ்வளவு உச்சத்துல இருந்த ஒரு சமூகத்துல பெண்களோட நிலைமை எப்படி இருந்தது? அவங்களுக்கும் இது பொற்காலமா தான் இருந்தாதான்?
நிச்சயமா இல்ல. வேத காலத்தோட ஒப்பிடும்போது குப்தர் காலத்துல பெண்களோட நிலை ரொம்பவே மோசமாயிடுச்சு.
எப்படி சொல்றீங்க?
அவங்களுக்கு சொத்துரிமை கிடையாது, குழந்தை திருமணம் சர்வசாதாரணமா இருந்துச்சு. எல்லாவற்றையும் விட கொடூரமானது சதி பழக்கம்.
உடன்கட்டை ஏறுதல்.
ஆமா, கணவன் இறந்துட்டா அவனோட சிதையிலே மனைவியும் விழுந்து உயிர விடணும்.
இதுக்கான ஆதாரம் இருக்கா?
இருக்கு. இந்த கொடூரமான பழக்கம் இருந்ததற்கான முதல் தொல்லியல் சான்று குப்தர் காலத்தைச் சேர்ந்த ஏரான் கல்வெட்டுல தான் கிடைக்குது. கிபி ஐநூத்தி பத்தாம் வருஷம் கோபராஜாங்கிற ஒரு தளபதி போர்க்களத்துல இறந்து போனப்போ அவரோட மனைவி உடன்கட்டை ஏறினதை அந்த கல்வெட்டு பதிவு செஞ்சிருக்கு.
நம்பவே முடியல. ஒரு பக்கம் சாகுந்தலம் மாதிரி ஒரு காவியம் உருவாகுது, இன்னொரு பக்கம் ஒரு பெண் உடன்கட்டை ஏற நிர்பந்திக்கப்படுறா.
ஆமா,
ஒரே காலகட்டத்துல நடந்த இரண்டு விஷயங்கள் இது. இந்த முரண்பாட்டை ஜீரணிக்கவே கஷ்டமா இருக்கு.
இன்னும் இருக்கு. விஷ்டின்னு ஒரு முறை இருந்திருக்கு.
விஷ்டி அப்படின்னா?
அதாவது ஊதியமில்லாத கட்டாய உழைப்பு. அரசு அதிகாரிகளுக்கோ ராணுவத்துக்கோ தேவைப்பட்டா ஏழை விவசாயிகளும் தொழிலாளர்களும் இலவசமா வேலை செய்யணும்.
இது ஒரு விதமான அடிமைத்தனம் மாதிரி.
சட்டப்பூர்வமான சுரண்டல்.
அப்போ காளிதாசருக்கும் ஆரியபட்டருக்கும் அது பொற்காலமா இருந்திருக்கலாம். ஆனா ஊருக்கு வெளியே ஒதுக்கப்பட்ட சண்டாளனுக்கும் உடன்கட்டை ஏறின பெண்ணுக்கும் இலவசமா வேலை வாங்கப்பட்ட விவசாயிக்கும் அது என்ன காலம்? இதுதான் முக்கியமான கேள்வி.
இதத்தான் ரோமிலா தாப்பர் மாதிரியான நவீன வரலாற்று ஆசிரியர்கள் கேக்குறாங்க.
ம்.
ஒரு சமூகத்தோட உச்சபட்ச சாதனைகளை மட்டும் வச்சு ஒரு காலத்தை எடை போட முடியுமா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குப்தர் காலத்தை பொற்காலம், அதாவது கோல்டன் ஏஜ்னு சொல்றதை விட செவ்வியல் காலம், அதாவது கிளாசிக்கல் ஏஜ்னு சொல்றதுதான் சரி.
அதாவது கலை, இலக்கியம், அறிவியல் மாதிரி பண்பாட்டுத் துறைகள்ல ஒரு கிளாசிக்கல் தரத்தை, ஒரு உன்னதமான நிலையை அடைஞ்ச காலம்.
ஆமா.
ஆனா சமூக நீதி, சமத்துவம் மாதிரியான விஷயங்கள்ல இது ஒரு பின்தங்கிய காலம்தான், அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. குப்தர் காலம்ங்கிறது ஒரு பெரிய முரண்பாடுகளோட மூட்டை.
ம்.
அதுல வானளாவிய சாதனைகளும் இருக்கு, பாதாளம் வரைக்குமான சமூக பிளவுகளும் இருக்கு. உயர் வர்க்கத்துக்கு அது நிச்சயமா ஒரு பொற்காலம்தான். ஆனா அடித்தட்டு மக்களுக்கு அது ஒரு இருண்ட காலம். இதுதான் நடுநிலையான பார்வை.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த ஆதாரங்கள்ல இருந்து தெரிய வர்றது என்னன்னா, பொற்காலம்ங்கிற ஒரே ஒரு லேபிள் குப்தர் காலத்துக்கு பத்தாது.
பத்தவே பத்தாது.
அது ரொம்ப சிக்கலான பல அடுக்குகள் கொண்ட ஒரு காலகட்டம்.
ஆமா, வரலாறுங்கிறது வெற்றி தோல்விகளோட பட்டியல் மட்டும் இல்ல. அது யாருடைய பார்வையிலிருந்து சொல்லப்படுதுங்கிறத பொறுத்து அதோட அர்த்தம் மாறும்.
அரசர்களோட பார்வையிலிருந்து பார்த்தா அது பொற்காலம்.
ஆனா அந்த சமூகத்தோட விளிம்புல இருந்த ஒருத்தரோட பார்வையிலிருந்து பார்த்தா அதோட நிறம் வேற.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
ம்.
ஒரு நாட்டின் வரலாற்றை நாம மதிப்பிடும்போது எதை வச்சு அதோட பொற்காலத்தை வரையறுக்கணும்? அது கட்டின கோயில்களையும் எழுதின காவியங்களையும் கண்டுபிடிச்ச அறிவியலையும் வச்சா, இல்ல அந்த சமூகத்துல வாழ்ந்த கடைசி மனிதனும் சமமாகவும் மரியாதையாகவும் நடத்தப்பட்டானா என்பதை வைத்தா? ஒரு பொற்காலத்தோட உண்மையான அளவுகோல் எதுவா இருக்கணும்? இதை சிந்திச்சு பாருங்க.
நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்த்த இந்த வீடியோவோட முழுமையான குறிப்புகள், கம்ப்ளீட் நோட்ஸ் மற்றும் எக்ஸாம் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வேணுமா? கவலைப்படாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எங்களுடைய WhatsApp நம்பர் கொடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் குப்தா நோட்ஸ்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் விவரங்களை நான் அனுப்புறேன். மறக்காம Tnpsc Syllabus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.